பார்த்தீங்கன்னா இது ஏதோ நமக்கும் இதுக்கு இருக்கிற சம்மந்தம் மாதிரி தெரியுது இல்லையா? ஏறத்தாழ இந்தியாவில் இன்றைக்கி மோடி ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு என்னெல்லாம் நடக்குதோ அது அந்த காலத்துலேருந்தே பாகிஸ்தானில் நடந்துகிட்டு இருந்தது. ரெண்டு பேரும் சர்வாதிகாரியாக தான் இருந்தாங்க. இந்த இடஒதுக்கீடுங்கிறது வந்து ஒரு காரணமாக சொல்கிறாங்களே ஒழிய, இப்போ மக்கள் மத்தியில் இருந்த அந்த கோபம் தான் இடஒதுக்கீடு வந்து ஒரு பொறி, அந்த பொறி வந்து பெரிய காட்டு தீயாக மாறிடுச்சு. ஆனால் அன்றைக்கி பங்களாதேஷ் உருவான போது ராஜாஜி கிளீனாக சொன்னார், ரெண்டும் சேர்ந்து பாகிஸ்தானாக இருந்தது, ஒரு விரோதியாக நம்ம நினச்சோம், இன்னைக்கு ரெண்டு நாடாக பண்ணி ரெண்டு விரோதியை உருவாக்கிக்கிட்ட வடக்கில் என்னார். அதுதான் நடந்தது. காலப்போக்கில் பங்களாதேஷ் நமக்கு எதிராக மாறிச்சு. கஞ்சி குடிப்பதற்கில்லார் அதன் காரணம் இது என்ற அறிவும் இல்லார்னார். குடிக்கிறதுக்கு கஞ்சி கூட இல்லை, பட்டினி கிடக்கிறான். ஏன்டா பட்டினி கிடக்கிறேன், ஏன்டா நம்ம கஞ்சி கிடைக்கலன்ற காரணமே அவனுக்கு தெரியாது, அந்த அளவுக்கு முட்டாளிவன் அப்படின்றார். இந்த நிலை கெட்ட மனிதரை நினைந்து விட்டால் நெஞ்சு பொறுக்குது இல்லையான்னார். அதுதான் வேலை. 72 பேர் இதுக்கு 1,00,000 பேர் போடுறான்னா வேலை வாய்ப்பு கூட உருவாகலை.
வணக்கம் சார். பங்களாதேஷில் இப்போ மிகப்பெரிய வன்முறையை வெடிச்சிருக்கு. இந்தியா தான் இந்த வன்முறைகளுக்கு காரணமாக இருக்குது, இந்தியா கவர்மெண்ட்டோட கை இதில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உங்களோட கருத்து என்ன?
இந்தியா அதில் தலையிடுதாங்கிறதெல்லாம் நமக்கு தெரியாது. ஆனால் பங்களாதேஷ் உருவான போது அது காரணமாக இருந்தது வந்து இந்திரா காந்தி. அதுக்கு முக்கிய காரணம், அடிப்படை காரணம் என்னாக்கா, பாகிஸ்தான் பிரிஞ்ச போதே கிழக்கு பாகிஸ்தான் மேற்கு பாகிஸ்தான் ரெண்டாக பிரித்தாங்க. ரெண்டுக்கும் வந்து ஒரு பூகோள ரீதியான தொடர்பு இல்லை. நடுமத்தியில் இந்தியா ஒரு ஆயிரக்கணக்கான மைலுக்கு இந்தியா வந்து மறுபடியும் வந்து பாகிஸ்தான் வரும். இதுக்கு அதுக்கும் தொடர்பே இல்லை. இது வந்து வங்காள மொழி, மேற்கு பாகிஸ்தான் வந்து பஞ்சாபிய மொழி, பஞ்சாபும் உருதுவும். இவங்க உருதுவே கற்றுக்கலை, இவங்க உருதுவே வச்சுக்கல, இவங்க அது மாதிரி இருந்துக்கிட்டு இருந்தது. அதனால் ஒரு பொருந்தா நாடாகவே இருந்தது. மேற்கு பாகிஸ்தானும் கிழக்கு பாகிஸ்தானும் ஒன்றுக்கு ஒன்று தொடர்பே இல்லாமல் இருந்தது. ரெண்டாவது, எல்லா வளர்ச்சி திட்டங்களும் ஏறத்தாழ வந்து மேற்கு பாகிஸ்தானுக்கு தான் போச்சே ஒழிய கிழக்கு பாகிஸ்தானம் இருக்கு இன்னைக்கு இருக்கிற பங்களாதேஷுக்கு வளர்ச்சியே இல்லை, தொழில் வளர்ச்சியே இல்லை. அவங்க ரெண்டாம் தர குடிமக்களாகவே இருந்தாங்க. வங்காளம் பேசுகிற மக்களை எல்லாம் ரெண்டாவதாகவே வச்சுருந்தாங்க. எல்லாம் நான் சொல்லும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா இது ஏதோ நமக்கும் இதுக்கு இருக்கிற சம்மந்தம் மாதிரி தெரியுது இல்லையா? ஏறத்தாழ இந்தியாவில் இன்றைக்கி மோடி ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு என்னெல்லாம் நடக்குதோ அது அந்த காலத்துலேருந்தே பாகிஸ்தானில் நடந்துகிட்டு இருக்கு. இன்றைக்கி தான் மோடி வந்து இதெல்லாம் கொண்டுக்கிட்டு இருக்காரு. இதெல்லாம் அந்த காலத்தில் நடந்தது. அந்த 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 நேரத்தில் பாகிஸ்தான் வந்து வெளியுறவு கொள்கைகளில் வந்து நம்ம இந்தியாவை வந்து அட்ரஸ் இல்லாமல் ஒழிச்சு கட்டுப்பிடிச்சு.
பாகிஸ்தானை சுற்றி, நம்ம நாட்டை சுற்றி இருக்கிற அத்தனை நாடுகளும் பாகிஸ்தானுக்கு சப்போர்ட்டாக இருந்தாங்களே ஒழிய இந்தியாவுக்கு யாருமே சப்போர்ட்டாகவே இருக்கல. நேபாளம் ஆகட்டும், சிக்கிம் ஆகட்டும், பூட்டான் ஆகட்டும், இலங்கை ஆகட்டும், எல்லாமே இந்தியாவுக்கு எதிராக இருக்குது, பாகிஸ்தானோட இருக்காங்க. அந்த மாதிரி நம்முடைய வெளியுறவு கொள்கை ஃபுல்லாக தோத்துச்சு. அந்த நேரத்தில் ஈஸ்ட் பாகிஸ்தானில் இருந்த, அதாவது அந்த பங்களாதேஷ் இருக்கிற அந்த ஊரில் இருந்த அவங்களுடைய மக்களுடைய கோபத்தை வந்து பயன்படுத்திச்சு இந்திரா காந்தி. அந்த அம்மா வந்து அந்த நேரத்தில் முஜிபுர் ரஹ்மான்றவர் வந்து நாங்கள் பிரிஞ்சு போகிறோம்னு கேட்டபோது இந்த அவருக்கு சப்போர்ட் பண்ணி ஒரு இராணுவ நடவடிக்கை எடுத்து நாம் வந்து இது அந்த நாட்டை பிரித்து விட்டோம். இந்திரா காந்தி தலைமையில் நாட்டை பிரித்து விட்டோம். அந்த நாட்டை பிரித்து விட்ட அந்த வெற்றியின் காரணமாக தான் 71ஆம் வருஷம் இந்திரா காந்தி மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சாங்க. அவங்களோட கூட்டணி வச்சுக்கிட்டு கலைஞரும் திமுகவுடைய மிகப்பெரிய வெற்றி காரணமாக இருந்தது. பிரியறதுக்கு காரணமாக இருந்தது இந்திரா காந்தி. ஆனால் முதல் முதலாக ஜனாதிபதியாக வந்து அந்த நாட்டுடைய அதிபராக வந்தவர் வந்து முஜிபுர் ரஹ்மான். அந்த போராட்டத்தை நடத்துறது தான் வந்தார். 2 வருஷம் கூட இருக்கலை, 2 வருஷம் கூட இருக்கலை, அவரை சுட்டு கொண்டுட்டாங்க. குடும்பத்தையே சுட்டு கொண்டுட்டாங்க. அவங்களுடைய வம்சாவளியை சேர்ந்தவங்க தான் ஷேக் ஹசீனா. அன்னைக்கு வந்து ஆட்சியில் உக்காந்தவங்க பேருக்கு எலெக்ஷன் ஒன்று நடத்துறதா கணக்கு காட்டிவிட்டு எலெக்ஷனை நடத்தாமல் தானே உட்காந்துட்டு வந்து 2 பேரும் மாறி மாறி வந்தாங்க. 2 லேடிஸ் மாறி மாறி வந்துக்கிட்டு இருந்தாங்க. 2 பேரும் சர்வாதிகாரியாக தான் இருந்தாங்க. இந்த இடஒதுக்கீடுங்கிறது வந்து ஒரு காரணமாக சொல்கிறாங்களே ஒழிய, இப்போ மக்கள் மத்தியில் இருந்த அந்த கோபம் தான். இடஒதுக்கீடு வந்து ஒரு பொறி. அதை தான் இன்றைக்கி தோழர் தியாக அவர்கள் வந்து ஒரு டிவியில் சொன்னார். அது ஒரு பொறி தான். அந்த பொறி வந்து பெரிய காட்டு தீயாக மாறிடுச்சு. காட்டு தீயாக மாறி இவ்வளோ நாள் அடக்கி வச்சிருந்த கோபத்தையெல்லாம் போட்டு வெளுத்து வாங்கி விட்டாங்க. இதில் இந்தியாவுடைய கை இருக்குமாங்கிறது எனக்கு சந்தேகமாக இருக்குது. ஆனால் அன்றைக்கி பங்களாதேஷ் உருவான போது ராஜாஜி கிளீனாக சொன்னார், ரெண்டும் சேர்ந்து பாகிஸ்தானாக இருந்தது, ஒரு விரோதியாக நம்ம நினச்சோம். இன்னைக்கு 2 நாடாக பண்ணி 2 விரோதியை உருவாக்கிக்கிட்ட வடக்கில் என்னார். அதுதான் நடந்தது. காலப்போக்கில் பங்களாதேஷ் நமக்கு எதிராக மாறிச்சு, சீனாவோட அவங்க க்ளோஸாக இருந்தாங்க, இதெல்லாம் நமக்கு வந்த பிரச்சனைகள். அப்புறம் வந்து பல்வேறு வகையான டிப்ளமேசி இதெல்லாம் அவங்க நாட்டு மேலே பறக்கக்கூடாது, விமானங்கள் போகக்கூடாது. நம்ம வந்து ட்ரெயினெல்லாம் கூட அது வழியாக நம்ம போக முடியாது. நம்ம அதை தாண்டி நம்ம பீகாரினுடைய ஒரு எண்டுக்கு போகிறோம்னாக்கா பங்களாதேஷை ஃபுல்லாக சுற்றிக்கிட்டு தான் அந்த பக்கம் போகணும். இதெல்லாம் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் நமக்கு வந்தது. அஸ்ஸாமுக்கு போகும்போது நம்ம பல சமயங்கள் வந்து பங்களாதேஷை சுற்றிக்கிட்டு போய் சுற்றி வரணும். இதெல்லாம் நமக்கு வந்த பிரச்சனைகள். ஏன்னா நம்மளோட அவங்க அந்யோன்யமாக இருக்கலை. இன்னைக்கு இதிலிருந்து கற்றுக்க வேண்டியது மோடி நிறையா கற்றுக்கணும்.
எல்லாம் தப்பிச்சுக்கிட்டோம், எலெக்ஷனில் ஜெயிச்சிட்டோம், நம்ம உட்காந்துட்டோம்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறாரு. ஜாகிரதையாக இருந்துக்கு வாங்கிறது தான் சொல்லணும். இதில் அவர் தான் கற்றுக்க வேண்டிய விஷயம். இந்தியாவுடைய கை அதில் இருக்குமாங்கிறது தெரியல, சைனாவுடைய கை அதில் இருக்குங்கிறாங்க. ஏன்னா சைனா வந்து ஏறத்தோடைய அது அருணாச்சல் பிரதேசில் ஒரு நிறைய தூரத்துக்கு உள்ளே வந்துட்டாங்க. அவங்க ஒரே எடுத்துக்கிட்டு இன்னும் சொல்லப்போனால் அருணாச்சல் பிரதேஷ் நம்மக்கிட்ட இல்லைங்கிறாங்க, சைனாவாக மாறிடுச்சுங்கிறாங்க. எப்படி திபெத்தை வந்து அப்படியே கபலீகரம் பண்ணிச்சோ அது மாதிரி கொஞ்சம் இறங்கி வந்தாங்கன்னா அருணாச்சல் பிரதேசம் வந்து கொஞ்சம் தள்ளி வந்தாங்கன்னா பங்களாதேஷ் காலி ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சைனாவுனுடைய ஆக்கிரமிப்புக்கான வாய்ப்புகள் மிக அதிகம். இந்தியாவில் வந்து இந்திய தலைவர்கள் வந்து அதை பார்த்து அவங்களுக்கு ஒரு நடுக்கம் இருக்கலாம், நாளைக்கு நமக்கு இது நடக்கலாங்கிற ஒரு பயம் இருக்கலாம். அது வேணால் அது ஏற்கனவே திருமாவளவன் அதை சொல்லிட்டார். இன்னைக்கு ஒன்றிய அரசில் இருக்கிற அந்த பாஜக கூட்டம் இதை புரிஞ்சுக்கணும். தேர்தலில் ஜெயிச்சுட்டாவே எல்லாம் வந்துடுச்சு கையில் இருக்குன்னு நினைக்காது. இராணுவம் கீணுவம் எல்லாம் வாய் மூடிட்டு இருந்துட்டாங்க. மாணவர்கள் எழுச்சிங்கிறாங்க, மக்கள் எழுச்சியது. மாணவர்கள் ஸ்டார்ட் பண்ணாங்க, மக்கள் சேர்ந்துட்டாங்க. இன்னைக்கு அதை உடனடியாக டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க, பார்லிமெண்ட்டை கலைச்சிட்டாங்க, எல்லாம் பண்ணிட்டாங்க. இந்த அம்மா வந்து நம்மக்கிட்ட உட்காந்துருக்குது. இது வந்து என்ன ஆகுன்றதை நம்ம பார்க்கணும்.
இப்போ ஸ்ரீலங்காவில் 2 வருஷத்துக்கு முன்னாடி அந்த அரசு பங்களாதேஷில் என்ன நடக்குதோ அதே தான் ஸ்ரீலங்காவிலையும் நடந்தது. அன்னைக்கு பத்தி எரிஞ்சது ஸ்ரீலங்கா. இப்போ பங்களாதேஷ். இப்போ தெற்காசிய பகுதிகளில் இந்த மாதிரி பிரச்சனையே வராது. ஏன்னா ஸ்ரீலங்காவில் ராஜபக்ஷே ஃபேமிலி அவங்க பாலிடிக்ஸ் தான் ரொம்ப காலத்துக்கு அங்கே வந்து மக்கள் ஆதரவு பெற்றதாக இருந்தது. அவங்களுக்கு எதிராகவே மக்கள் வந்து திரும்பிட்டாங்க. அதே போல் பங்களாதேஷ்லேயும். இப்போது இந்த நிலைமைகளை பார்க்கும்போது இந்த இந்தியாவுக்குள்ள அதுக்கான வாய்ப்புகள் வந்து எந்த அளவுக்கு இருக்கும்?
இந்தியாவை பொறுத்தவரை என்ன நமக்கு ஒரு வடக்கில் இருக்கவங்களுக்கு இருக்கிற ஒரு சேஃப்டி என்னன்னா, வட இந்தியா எந்த காலத்துலேயும் சண்டைக்கு போனதே கிடையாது, அவங்களுக்கு வரலாறே கிடையாது. ரெண்டு ராஜா அடிச்சுக்கிட்டானே ஒழிய அடுத்த நாட்டை பிடிச்சதா கேள்வியப்பட்டிருக்க மாட்டீங்க. நேபாளம் இருக்குது, பூட்டான் இருக்குது, சிக்கிமெல்லாம் இருக்குது. அவங்களெல்லாம் போய் இந்த உத்தரப்பிரதேசக்காரன் சண்டைக்கு போனான்ற பேச்சே கிடையாது. எல்லாம் நம்மக்கிட்ட தான் வந்துருக்கான். இவன் தான் உத வாங்கியிருக்கிறான். கஜினி முகமது 13 தடவை வந்துட்டு போனான், போர் அடிச்சில் நின்று போயிட்டான். தடுக்கிறதுக்கு ஆள் இல்லையே. அவன் பாட்டுக்கு பொறுத்து போடலன்னா பிக்னிக் மாதிரி தானே வந்துட்டு போயிட்டான். வந்தான் கொள்ளடிச்சா போயிடுவான், வந்தான் கொள்ளடிச்சா போயிடுவான். அதனால் இந்த பங்களாதேஷ் மாதிரி இங்கே ஒரு போராட்டம் நடத்துறதுக்கான வாய்ப்பு வட இந்தியாவில் கிடையாது. ஒருவேளை தெற்கு பகுதி விந்திய மலைக்கு கீழே ஏதாவது இவங்களுக்கு எதிராக நடந்ததுன்னா சான்ஸ் இருக்குது. வடக்கத்திக்காரர்கள் இதுக்கெல்லாம் அவங்க சண்டை போடுவாங்கன்னு நான் எதிர்பார்க்கல. இன்றைக்கி வரல அவங்க சுதந்திர போராட்டம் ஜாலியன் வாலாபாக் ஒன்று தான் அவன் நடந்தது, வேற ஒன்றுமே இல்லை.
அது பஞ்சாப்.
பஞ்சாப் பகுதி அதுவும் அவன் ஜென்ரல் டயர் தேவையில்லாமல் நடத்த சுதந்திர போராட்டத்துக்கு அவங்க கூடலை, பொதுக்கூட்டத்துக்குள்ளார போய் அவன் கொண்டு விட்டான், தேவையில்லாமல் பண்ணான். அவன் நடத்தினதான் போயிது, இவங்களுடைய போராட்டம் கிடையாது. போராட்டத்துக்கே போகல, கூட்டத்துக்கு போனவங்களும் கொண்டு விட்டான். ஒரு இது மாதிரி தான், ஒரு பேரிடர் மாதிரி தான் அது. சுதந்திர போராட்டம்னு வந்து வட இந்தியாவில் நடக்கவே இல்லையே, ஒன்றுமே இல்லையே. முகலாயர்களுக்கு எதிர்த்து கூட யார் போராட்டம் இது பண்ணா? இப்போ சிவாஜி வந்து கொஞ்சம் ரகலை பண்ணான். தெற்கு பகுதியில் முகலாயர்கள் வராமல் சிவாஜிக்கு முன்னாடி கிருஷ்ணதேவராயன் நிறுத்தி விட்டானப்பா. முகலாயர்களுக்கு ஏன் தெற்குக்கு வரல? கிருஷ்ணதேவராயன் ஏற்று நின்றுட்டா அவங்களால வர முடியல. அந்த மாதிரி வட இந்தியாவில் போராடுறதுக்கு ஒருத்தரும் இல்லையா? அது வரலும் ஆண்டுக்கிட்டா அவனா சாவரவனும் பேசாம தான் நடத்தாங்க. அதே மாதிரி வெள்ளைக்காரனா போறவரும் பேசாம தான் நடத்தாங்க. என்ன போராட்டம் நடத்துறாங்க? அதனால் இந்தியாவில் ஒரு போராட்டம் நடத்தி மோடி அரசை கவுப்பாங்கிறதுக்கெல்லாம் எனக்கு தோணலை. வடக்கத்தில் நடக்காது. ஏற்கனவே தென்னாட்டில் இருந்தால் இப்போ கூட நீங்கள் பாருங்கள், மோடிக்கு எதிரான பிரச்சனைகள்லாம் வர்றது பார்த்தீங்கன்னா தென்னாட்டில் இருந்தால் வந்துட்டு, வடக்குல இருந்து வரல. ஆனால் அது தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா, தெலுங்கானா, ஏன்னா ஆந்திரா போயிடுச்சு, கர்நாடகா, இவங்கெல்லாம் சேர்ந்து எதாவது பண்ணால் தான் உண்டு. இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். ஆனால் இங்கேருந்து அந்த பங்களாதேஷுக்கிட்ட போய் சண்டைக்கு போகிறதுக்கு நம்ம ஆளுங்க தயாராக இருப்பாங்களான்னு தெரியல. ஏன்னா எல்லை பிரதேசமும் எதுவும் இல்லை. அதனால் அது இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில் வடநாட்டினுடைய வரலாற்றை பார்த்தீங்கன்னாக்கா அந்த மாதிரி புரட்சிகள் நடந்து மன்னர்களை கவுத்ததாக வரலாறே கிடையாது. ஆனால் அதுக்கு சான்ஸ் இல்லை, அதுக்கான சான்ஸ் எதாவது.
சார், இன்னைக்கு செய்தித்தாளில் பார்த்தீங்கன்னா 72 பேர் 72 பணியிடங்களுக்கு, ஒரு சாதாரண பணியிடம் அதுக்கு வந்து 1 லட்சம் பேர் விண்ணப்பம் செஞ்சுருக்காங்களாம். இப்போ வடக்கில் பார்த்தீங்கன்னா வேலையில்லா திண்டாட்டம் அந்த அளவுக்கு அப்படியே தலை விரித்து ஆடுறத வந்து நம்ம சோஷியல் மீடியாவில் பார்க்குறோம், மீடியாவில் பார்க்குறோம். இதெல்லாம் எந்த விதத்துலேயும் அந்த மக்களை வந்து உழுக்கவே இல்லையா? இதுக்கு காரணம் யார் அப்படின்னு அவங்க கேட்கவே இல்லையா?
அதைத்தாம்மா பாரதியார் சொன்னார், கஞ்சி குடிப்பதற்கில்லார் அதன் காரணம் இது என்ற அறிவும் இல்லார்னார். குடிக்கிறதுக்கு கஞ்சி கூட இல்லை, பட்டினி கிடக்கிறான். ஏன்டா பட்டினி கிடக்கிறேன், ஏன்டா நம்ம கஞ்சி கிடைக்கலன்ற காரணமே அவனுக்கு தெரியாது. அந்த அளவுக்கு முட்டாளிவன் அப்படின்னார். இந்த நிலை கெட்ட மனிதரை நினைந்து விட்டால் நெஞ்சு பொறுக்குது இல்லையான்னார். அதுதான் வேலை. 72 பேர் இதுக்கு 1 லட்சம் பேர் போடுறான்னா வேலை வாய்ப்புகளே உருவாகலை. ஒர்க் ஃப்ரம் ஹோம்னு ஒன்று நீங்கள் கொண்டு வந்தீங்க இல்லையா, அன்னைக்கு ஆரம்பித்தது தான் அந்த பிரச்சனை. இது எல்லாத்துக்குமே ஆரம்ப காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கொரோனாங்கிற நோய். கொரோனா வந்ததுக்கு பிறகு தான் ஒர்க் ஃப்ரம் ஹோங்கிற சிஸ்டத்தை கொண்டு வந்தானுங்க. ஆன்லைன் கின்லைன்லாம் ஆன்லைன் அதுக்கு முன்னாடியே வந்துருச்சு. ஆன்லைன் வந்த டைமில் கொரோனா வந்தபோது ஆன்லைன் வந்து நமக்கு பழக்கம் ஆகிப்போச்சு. இன்றைக்கி யாரும் ஆஃபீஸுக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை, ஆஃபீஸுகளே தேவையில்லை. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எல்லா சிஸ்டமும் மாறிட்டு வருது. மேன் பவருக்கான இதே இல்லை. ஓ வாங்க வாங்க, மேன் பவருடைய தேவைகளே இல்லாமல் போயிட்டு இருக்குது. இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் செயற்கை நுண்ணறிவெல்லாம் வந்ததுன்னா இன்னும் மனிதனுடைய சக்தி தேவைப்படாமல் போகும். அப்படியெல்லாம் போகும்போது மனிதன் அழிஞ்சு போகும். அதனால் வேலையில்லா திண்டாட்டத்துக்கு இனிமேல் நம்ம வந்து எந்த அரசாங்கத்தையும் நம்ம பழி சொல்ல முடியாது. என்ன வேலையை செய்யறது?
இப்போ கார் தொழிற்சாலை ஒன்று பண்ணுறீங்கன்னு வைங்க, ஆன்லைனில் வந்ததுக்கப்புறம் கார் எதுக்கு உங்களுக்கு? வீட்டுக்குள்ளார உட்காந்துருக்கீங்க, எதுக்கு வண்டி உங்களுக்கு? சரி, அப்புறம் பிளேனு இதெல்லாம் எதுக்கு? அமெரிக்காவில் கம்பெனி இருக்குமா, இங்கே உட்காந்துட்டு ஆன்லைன்லலாம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அமெரிக்கா போக வேண்டிய அவசியம் இல்லையே. நீங்கள் அதுக்கு ஒரு பார்த்தீங்கன்னாக்கா, நம்முடைய அமெரிக்க தூதரகத்துக்கு முன்னாடி விசா வாங்குறதுக்கு இடம் இல்லாமல் போய் ரோட்டையெல்லாம் அண்ணா மேம்பாலத்துக்கு பக்கத்தில் தெருவுலாம் உட்காந்துருந்த கூட்டத்தையெல்லாம் நம்ம பார்த்தோம். அமெரிக்க அரசாங்கமே வந்து டென்ட்டெல்லாம் போட்டு அவங்களுக்கு எல்லாம் இல்லை. இன்றைக்கி அமெரிக்கா போகிறதுக்கு விசா வாங்குறதுக்கு கூட்டத்தையே காணுமே, அங்கே ஆளையே காணுமே. என்ன காரணம்? ஆன்லைனில் வந்துருச்சு. யாரும் அங்கே போக வேண்டிய வேலை இல்லை. அமெரிக்காவில் வேலை பார்த்துட்டு இருந்தாலும் எல்லாம் விட்டுட்டு இங்கே வந்து உட்காந்துட்டான், இந்தியாவிலே உட்காந்துக்கிட்டான். இது மாதிரி போக்குவரத்தே தேவையில்லைன்னு போது, பிளேன் தேவையில்லை, ட்ரெயின் தேவையில்லைன்னும் போது அந்த தொழில் எல்லாமே போக போகுது. ஆக எதிர்காலம் என்னவாக போகுதுன்னே தெரியலை. நாம் இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இதில் வந்து யாரையுமே நம்ம வந்து குறை சொல்ல முடியாது. எதிர் என்னன்னாக்கா, மாறி வரும் உலகத்தினுடைய சூழலுக்கு தகுந்த மாதிரி திட்டங்களை தீட்டுகிறீர்களாங்கிறது தான் கேள்வி. நம்மக்கிட்ட ஒரு திட்ட கமிஷன் இருக்குது, அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு யாருக்கு தெரியும்? இப்போ இன்றைக்கி தான் ஒரு மீட்டிங் பார்த்தேன். அவங்க திட்ட கமிஷனோட உட்காந்து பேசி, திட்ட கமிஷன் என்ன ஐடியா கொடுத்தது ஒன்றும் தெரியல. நாமளும் பின்னாடி தான் இருக்கிறோம். ஒரு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்துன்னா அதுக்கு நம்முடைய நாடு தயாராக இருக்குதாங்கிறத நமக்கு இன்னும் பார்க்கலையே. நம்ம வந்துக்கிட்டே இருக்குல்ல. சோஃபியான்னு ஒரு ரோபோட்டை ஒன்று பண்ணிட்டாங்கம்மா. அதை வந்து ஒரு என்னை இன்டர்வியூ பண்ணுற மாதிரி அந்த சோஃபியாங்கிற ரோபோட்டை வந்து இன்டர்வியூ பண்ணுறாங்க பிரபல டிவி இதெல்லாம். வெக்கப்படுது, I love யூங்கிற மாதிரி சொல்லுது, கண்ணை சிமிட்டுது, சிரிக்குது, ஜோக் அடிக்குது. மனுஷன் இப்போ எந்திரன் படத்தில் அதுதான் காட்டினாங்க, டெர்மினேட்டர் இங்கிலீஷ் படத்தில் அதுதான் காட்டினாங்க. அதுக்கு உணர்ச்சி வர்றதுக்கு சான்ஸ் இருக்குதுன்னாங்க. உணர்ச்சியோடு இருக்கக்கூடிய ரோபோட்டை பண்ணிட்டாங்க. 2 வருஷம் ஆகிப்போச்சு. ஆண் ஒன்று பண்ணிட்டாங்க, பெண் ஒன்று பண்ணிட்டாங்க. அதெல்லாம் உலகத்தை அவங்க இன்டர்வியூ பண்ணுறவர் கேட்குறாரு, will you overcome the man அப்படின்னு கேட்குறாங்க. அந்த இன்டர்வியூ பண்ணுறவர் அந்த சோஃபியா கிட்ட கேட்குறாங்க. சிரிச்சுக்கிட்டே சொல்லுது, பார்க்கலாம். பிளான்ல இருக்குது. இந்த படம் 2001 ஸ்பேஸ் ஓடிசின்னு பேர். 1966 வந்தது. கம்ப்யூட்டர்னா என்னன்னு நம்ம கேள்விப்பட்டது கூட கிடையாது, யாருக்கும் தெரிய கூட தெரியாது, அப்படி ஒரு வார்த்தையே இல்லை. அப்போ எடுத்த படம் 70 mmல வந்தது, ஆனந்த் தேட்டரில் வந்தது. இந்த படத்தை பார்த்துட்டு எங்களுக்கு ஆனாவனா புரியல. ஒரு வார பத்திரிகை இதை அந்த ப்ரொடியூசரையே கேட்டு அமெரிக்காவுக்கு இது பண்ணி என்ன கதைன்னு கேட்டப்போ அந்த விமர்சனம் எடுத்தப்பவும் புரியலை. இந்த படத்தினுடைய இது பிரகாரம் என்னன்னா, கம்ப்யூட்டர் தான் வில்லன் இந்த படத்தில்.
வியாழ கிரகத்துக்கு போகிறான் மனுஷன். 4 வருஷம் ட்ராவல் பண்ணணும் ராக்கெட்டில். அந்த ராக்கெட்டில் ட்ராவல் பண்ணும்போது ரெண்டே ரெண்டு இவனுங்க ராக்கெட் இவனுங்க போகிறாங்க, ஆஸ்ட்ரோநாட்ஸ், விண்வெளி வீரர்கள் 2 பேர் மாத்திரம் இருக்காங்க. 4 மிகப்பெரிய விஞ்ஞானிகளை ஒரு மயக்க நிலையில் வச்சு, ஹைபர்னேஷன் சொல்கிறது, அந்த நிலையில் வச்சு அந்த 4 பேரையும் உள்ளே வச்சு 4 வருஷம் ட்ராவலில் அவங்களுடைய எனர்ஜி வீணாயிடக்கூடாதுங்கிறதுக்காக அவங்க மயக்க நிலையில் வச்சு ஜூபிட்டருக்கு போகிறதுக்கு பிறகு, அதாவது வியாழ கிரகத்தில் இறங்குனதுக்கு பிறகு அவங்க எந்திரிச்சு வந்துடுவாங்க. அது மாதிரிலாம் சிஸ்டம் வச்சு போகிறாங்க, ட்ராவல் பண்ணிட்டு போகிறாங்க. இந்த கம்ப்யூட்டர் வந்து அந்த ராக்கெட்டை ஓட்டுறதுக்கு இவங்களுக்கு அசிஸ்ட் பண்ணிட்டு வருது. அந்த கம்ப்யூட்டர் கூட இவனுங்க செஸ் ஆடுறானுங்க, கேம் விளையாடுறானுங்க, பேசுகிறானுங்க, அரட்டை அடிக்கிறாங்க, எல்லாம் பண்ணுறானுங்க. 1966ஆம் வருஷம் எடுத்த படம். பேசிக்கிட்டு வர்றானுங்க. அந்த கம்ப்யூட்டரோட சிஸ்டத்துக்கு பிறகு நாம தானே இந்த ராக்கெட்டை ஓட்டுறோம், இவனுங்கன்னா நம்மளுக்கு கமாண்ட் கொடுக்கறது அப்படின்னு திங்க் பண்ணுது. திங்க் பண்ண உடனே ராக்கெட்டை ஒரு இடத்துல நிறுத்தி கொடுத்து அந்த அப்படியே நிற்கிது, பாதி வழியில் நிற்கிது. இன்னும் 2 வருஷம் ட்ராவல் பண்ணணும். என்னடா நின்று போச்சேன்னு சொல்லிட்டு ஒரு 2 பேர்த்தில் ஒருத்தன் அந்த விண்வெளியில் நடப்பாங்க இல்லையா, அதை போய் மேலே போய் ராக்கெட்டை வெளியில் போய் ரிப்பேர் பண்ணுறதுக்காக வெளியே வர்றான். அந்த கதவு இப்படி இருக்கும், இந்த மாதிரி கதவு இப்படி இருக்கும். இந்த கதவு இப்படி திறக்குது, இவன் வெளியே போகிறான், கதவு இழுத்து மூடிடுது. மூணுனாக்கா அவனுடைய ஆக்சிஜன் கனெக்ஷன் எல்லாம் கட்டாயி அண்டை வெளியில் அப்படியே காணாம போயிடுறான். இன்னொருத்தன் தான் இருக்கிறான். அவனுக்கு அப்போ தான் தெரியுது, ஏன் இப்படி பண்ணார் அப்படின்னு கம்ப்யூட்டர் கேட்குறான். தெரியாதனமாக பண்ணிட்டேன், நான் மன்னிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்க்குறான், இங்கே அந்த விஞ்ஞானிகள் எல்லாம் ஒரு பொட்டியில் வச்சுருந்தாங்க இல்லையா, அது கம்ப்யூட்டர் தான் மெயின்டைன் பண்ணிட்டு அவங்க 4 பேரும் செத்து போயிட்டு இருக்காங்க.
ஓ.
ஓ, இது விளையாட்டு காட்ட ஆரம்பிச்சது. உடனே கேட்குறான், என்ன நினச்சிக்கிட்டு இருக்கிறாரு. அதுக்கு முன்னாடி என்ன பண்ணுறானுங்கன்னா, இவங்க 2 பேரும் பேசிக்கிட்டு இருக்கானுங்க. கம்ப்யூட்டர் எராட்டிக்காக ஒர்க் பண்ணுது, ஏதோ தப்பு பண்ணுது, இதை நம்ம கண்ட்ரோல் பண்ணணும். 2 பேரும் பேசிக்கிட்டு இருக்கானுங்க. உதட்டு மூமெண்ட்டை வச்சு இவனுக்கு என்ன பேசுகிறான்னு கண்டுபிடிச்சிருது. கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் தான் ஒருத்தரை கொண்டு கொடுத்தது. உடனே அவன் பார்க்குறான், அந்த கம்ப்யூட்டரோட கனெக்ஷன் பூரா கட் பண்ணுறான். அது கத்துது, நான் இனிமேல் ஒழுங்காக இருக்கேன், நான் தப்பு பண்ண மாட்டேன், என்னை மன்னிச்சுக்கோ, நீ சொல்கிறத கேட்குறது ஒன்றும் வேணாம்னு சொல்லி பிடிங்கிடறான். பிடிக்கிட்ட அப்புறம் ராக்கெட்னால 4 வருஷம் கழிச்சு போய் சேர்ந்துங்கிறது வேற கதை. 1966ஆம் வருஷம் கம்ப்யூட்டருங்கிறது ஒன்று வரப்போகுது, மனுஷ இனத்தையே ஒழிச்சு கட்ட போகுதுன்னு சொன்னது இன்னைக்கு நெஜத்தில் நடந்துகிட்டு இருக்கு. அது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸுங்கிற பேரில் வந்திருக்குது. எப்படி டைனோசர்லாம் ஒரு காலத்தில் திடீர்னு ஒரு நாள் காலையில் எல்லாம் செத்து போச்சோ, எதனால் செத்து போச்சு, டைனோசர் ஏன் அழிஞ்சதுங்கிறதுக்கு இன்றைக்கி ஒரு நமக்கு காரணம் தெரியாது. ஒன் ஃபைன் மார்னிங் எல்லாம் போயிடுச்சு. படிப்படியாக அது இறக்கலை. திடீர்னு ஒரு நாள் பார்த்தா எல்லா டைனோசரும் செத்து செத்து விழுந்துருச்சு, இனமே அழிஞ்சிருச்சு. ஆனால் மனிதன் இப்போ பூமிக்கு வருவதற்கு பல லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பு, அதுக்கப்புறம் தான் மனுஷன் வரும்.
அது மாதிரி மனுஷன் போயிட போறாங்கிறாங்க. இதையெல்லாம் நீங்கள் மைண்டில் வச்சுக்கிட்டு என்னத்தை திட்டத்தை நீங்கள் போட்டுக்கிட்டு இருக்கீங்கிறதெல்லாம் பார்க்கணும். வேலை வாய்ப்பு 72 வேலைக்கு லட்சம் பேர் போடுறான்னா அவ்வளோ பேர் படிச்சுட்டு இருக்கான். புதுசாக தொழில் தொடங்கினாலும் என்ன தொழில் தொடங்குறதுன்னு தெரியல. ரியல் எஸ்டேட் உளுந்து போச்சு. வீடுகளுக்கு யாரும் வரமாட்டேங்கிறாங்க. பெரிய பெரிய வீடுகளுக்கெல்லாம் இன்றைக்கி டிமாண்ட் இல்லை. ஏன்னா பெரிய வீடுனாக்கா பெருக்கிறதுக்கு ஆள் கேட்டாக்கா இவ்வளோ பெரிய வீட்டை யார் பெருக்கிறதுங்கிறாங்க. 10 பாத்திரம் தேய்க்கிறதுக்கு ஆள் வைக்கலாம்னாக்கா இன்றைக்கி 10 பாத்திரம் தேய்க்கிறதுக்கு ஒரு மிஷின் வந்துருச்சு, டிஷ் வாஷர் வந்துருச்சு, போட்டுக்கிறோம். துணி துவைக்கிறதுக்கு ஒரு மிஷின் வந்துருச்சு, போட்டுக்கிறோம். காஃபி போடுறதுக்கு மிஷின், எல்லாம் பட்டனை தட்டி விட்டா தட்டில் இட்லியும் காஃபியும் வந்துடணும்னு சொல்லி அந்த காலத்தில் 49வது வருஷம் நல்ல தம்பி படத்தில் பாட்டு வரும், டி.ஏ. மதுரம் பாடின பாட்டு. ஒரு பட்டன் மாட்டு வண்டிக்கு சூட்சத்தை வச்சு என் மாமியாருக்கு ஓட்டி ஓட்டி காட்ட போகிறேன்டிம்பார். விஞ்ஞானத்தை வளர்க்க போகிறேன்டி, அணுசக்தியால் உலகை ஆள போகிறேன்டின்னு. அணுசக்தியை பற்றி 1949 அண்ணா எழுதின படம் கதைவசனம் அதில் வருது. உனக்கு என்ன வேணும், வீட்டுக்கு என்ன செய்ய போகிறீங்க, அதையும் கொஞ்சம் விவரமாக சொல்லி போடுங்கன்னு டி. அமுதன் கேட்பாங்க. என்ன வேணும் கேட்டுக்கோன்னு போது ஒரு பட்டனை தட்டினா தட்டில் 2 இட்லியும் சட்னியும் வந்துடணும், ஒரு பட்டனை தட்டினா அப்படின்னு அந்த பாட்டு கேளுங்க. இன்னைக்கு அதெல்லாம் வந்துடுச்சு. அதுக்கப்புறம் மிக்சி வந்துடுச்சு, இது வந்துடுச்சு, இட்லி போடுற மிஷின் வந்துடுச்சு, துணி துவைக்கிற மிஷின் வந்துடுச்சு. கற்பனையாக நம்ம நினச்சிக்கிட்டு இருந்ததெல்லாம் அப்புறம் கணவனே கண் கண்டு தெய்வம்னு ஒரு படம் வந்தது. அதில் வந்து அந்த இது முன்னாடி போய் ஒரு கண்ணாடி முன்னாடி நிற்பார். பாதாள லோகம், நாகலோகம், அதில் இருப்பார். பூமி அது மனிதர்கள் யாரோ ஒருத்தன் இறங்கி வர்றான், ஜெமினி கணேசன் ஹீரோ இறங்கி வர்றது யாரோ அந்நியர்கள் வந்து விட்டதாக தெரிகிறதுன்னு சொல்லுவாங்க. உடனே இப்போ அந்த கண்ணாடி முன்னாடி போய் நிற்பா. இப்படி ஒரு கண்ணாடி இருக்கும். உள்ளதை உள்ளபடி சொல்லு மாய கண்ணாடியே, நம் நாகலோகத்துக்கு யாராவது அந்நியர்கள் வந்து இருக்கிறார்களானாக்கா ஜெமினி கணேசன் வர்றது அப்படியே காட்டும். ஸ்கைப்பு அமெரிக்காவில் நம்ம பசங்க வந்து சமையல் ரூமில் உட்காந்துட்டு அந்த ஸ்கைப் போட்டால் அமெரிக்கா சமையல் ரூமில் வேலை நடக்கிறது இங்கே பார்க்குறோம். உள்ளதை உள்ளே போட்டு சொல்லு மாய கண்ணாடி வந்துருச்சு. மாறிக்கிட்டு வருது உலகம். வேலை வாய்ப்புகள் வெவ்வேறையாக போயிடுச்சு. இன்றைக்கி இன்ஜினியரிங் காலேஜில் பல கோர்ஸுகள் நாங்கள் இழுத்து மூடிட்டோம். தப்பிச்சுக்கிட்டு இருக்கிறது என்னுடைய பயோமெடிக்கல் ஒன்று தான் தப்பிச்சுக்கிட்டு இருக்குது. இன்னும் அது என்னைக்கு போக போகுதுன்னு தெரியல. இன்றைக்கி இருக்கிற மெஷின்ஸ் பூராமே தேவையில்லைன்னு ஆகிப்போச்சு. டியூப்லைட் இல்லை, குண்டு பல்பு வந்துருச்சு. என்னென்னமோ ஆயிடுச்சு. ஃபேனுக்கெல்லாம் பதிலாக உங்களுக்கு தானாக குளிர்ற மாதிரியான இதெல்லாம் வந்துருச்சு, சென்சார்ஸ் எல்லாம் வந்துருச்சு. ஸோ என்னென்னமோ ஆகிட்டு இருக்குது. இதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மாடிஃபை பண்ணிட்டு வர்றீங்களாங்கிறத பார்க்கணும். அப்போ தான் இந்த கேள்விக்கு நான் பதில் சொல்ல முடியும். மாறி வரும் சூழ்நிலைக்கு ஏற்ப மனித சக்தியை பயன்படுத்தி ஆகணுங்கிற ஒரு கட்டாயத்தை உண்டாக்குனால் ஒழிய இந்த நவீன விஞ்ஞான தொழில்நுட்பங்கள் மனித இன அழிவை உண்டாக்குவதை நம்ம தடுக்க முடியாது. இதுக்கு வந்து இன்னைக்கு இருக்கிற அரசாங்கங்கள் தயாராக இருக்கான்னு தெரியல.
அதான் கேள்வி. உங்கள் கேள்விக்கு இதுதான் பதில், நீண்ட பதில், வேற வழி இல்லை.